நீங்கள் நினைக்கலாம், பொஸ்னிய மக்களுக்கு உண்மையான நீதி கிடைத்து விட்டதா என்று. உண்மையிலேயே உண்மையான நீதி இதுவரையில் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. வெறும் சில வழக்குகள் பதியப்பட்டது, விசாரணை செய்யப்பட்டது. 5க்கும் 10க்கும் இடைப்பட்ட நபர்கள் தண்டனை விதிக்கப்பட்டார்கள், அவ்வளவுதான். இவர்களோடு ஒன்றாக வாழ்ந்த சேர்பியர்களும் குரோஷியர்களும், ஒன்றாக பாடசாலைக்கு சென்றவர்கள், ஒன்றாக வேலை செய்தவர்கள், பக்கத்து வீடு, தினம் தினம் கண்டவர்கள் எங்களை வெறிக்குணத்தோடு தாக்கி அவர்களை கற்பழித்து எல்லாவற்றையும் செய்துவிட்டு 30 வருடங்களாக திரும்பவும் அதே இடத்திலே இருக்கிறார்கள். அந்த மக்களை தினம் தினம் காணுகிறார்கள். இந்த பொஸ்னிய முஸ்லிம்களை கொன்றவர்கள் சேர்பிய இராணுவம் மட்டுமல்ல, இங்கு வாழ்ந்த சேர்பியர்களும் குரோசியர்களும் அவர்களோடு இணைந்து முஸ்லிம்களை கருவறுக்க துடித்தார்கள்.